வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுறேன். இந்த வீடியோ பிற பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோல என்னுடைய MA result, MA political science, என்னுடைய ஐந்தாவது MA result March 13ஆம் தேதி வந்திருக்கு. அதை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஏற்கனவே 4 MA pass ஆயிருக்கேன். MA English, MA history, MA public administration, MA philosophy religion and culture, இந்த 4 MA ஏற்கனவே பாஸ் ஆயிருக்கேன். இப்போ ஐந்தாவது MA political சயின்ஸ்ல தேர்ட் செமஸ்டருக்கான ரிசல்ட் வந்திருக்கு. அதை உங்களுக்கு இப்ப காமிக்கலான் இருக்கேன். அதே மாதிரி டிப்ளமோ கோர்சஸ்ல ஒரு 7 டிப்ளமோ கோர்சஸ் ஏற்கனவே முடிச்சிருக்கேன். அதாவது HDCA, DDDP, DFA arts, DMA arts, DCA arts, DSP arts இதெல்லாம் முடிச்சிருக்கேன். அது போக டிப்ளமோ இன் இங்கிலீஷ் ஜேர்னலிசம் முடிச்சிருக்கேன். இப்போ 8வது டிப்ளமோ இன் மாஸ் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு இருக்கேன். மே மாசம் எக்ஸாம் இருக்கிறதுக்கு. சரி, இப்போ வந்து உங்களுக்கு இப்போ நம்மளுக்கு லாஸ்டா வந்திருக்க தேர்ட் செமஸ்டருக்கான ரிசல்ட்டை உங்களுக்கு இந்த மொபைல்ல வந்து இருக்கிறத அப்படியே கீழே வச்சு காமிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏற்கனவே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல எனக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட்ல இருக்கவங்க பார்த்திருப்பீங்க. இப்போ மத்தவங்க எனக்கு தெரிஞ்சவர்கள், அது போக நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு காமிக்கலாம் அப்படின்றதா அது. வாங்க இதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சிடும்.
முதலாவதாக எப்பொழுதும் போல கடவுளுக்கு நன்றியை சொல்றேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.